அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் உதயநிதிக்கு அறுபது சீட்டுகளை ஒதுக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின், வரும் தேர்தலில் சீனியர்களுக்கு சீட் இல்லை, அதிர்ச்சியில் துரைமுருகன் போன்றோர்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று ஏழாவது முறையாகவும் வரலாற்றில் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையும் ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என திமுக முயற்சிகளை மேற்கொண்டு அதற்காக செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது தமிழகத்தில் உள்ள கூட்டணி கட்சிகளிலேயே திமுக கூட்டணி தான் வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் இதுவரையிலும் பதினேழு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பல அணிகளும் இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். மேலும் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணியும் திமுக கூட்டணியில் இணைய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. எதிரணியில் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகள் மட்டுமே உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி உள்ளது. மேலும் தேமுதிக கூட்டணிக்கு வர மறுத்துவிட்டார்கள். விஜயோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள், அதுவும் நடைபெறவில்லை. தற்பொழுது பீகார் தேர்தல் இந்த கட்சிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. என்டிஏ கூட்டணி பீகாரில் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறுகிறது. அதிக இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெறக்கூடிய நிலைக்கு உள்ளாகியுள்ளது. இதேபோன்று இந்தியா கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. ஐம்பது இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வெறும் ஆறு இடங்களில் மட்டுமே முன்னிலை பெற்றுள்ளது. இதனை வைத்து திமுக வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகளை தராது என்றும் இதனை காரணம் காட்டி தொகுதிகளை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியோ திமுகவிடம் முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து குறைத்து வழங்க வேண்டும் என திமுக நினைத்து வருகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியோ முப்பத்தைந்துக்கும் அதிகமான தொகுதிகளை எதிர்பார்த்து வருகிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கிறது. அதேபோன்று துணை முதலமைச்சர் பதவியை எதிர்பார்க்கிறார்கள். இவற்றை அனைத்தையும் திமுக நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் இவர்களது கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் திமுக இந்த பீகார் தேர்தலை முன்மாதிரியாக வைத்து காங்கிரஸ் கட்சிக்கு கண்டிப்பாக தொகுதிகளை குறைத்து கொடுக்கும் என கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தொகுதிகளை குறைத்து கொடுத்தால் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய தலைவர்களோடு ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. திமுகவும் காங்கிரஸ் கட்சி சென்றாலும் பரவாயில்லை, அதற்கு பதிலாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிக தொகுதிகளை கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்ற இரண்டாவது ஆப்ஷனையும் அவர்கள் வைத்துள்ளார்கள். மேலும் வரும் தேர்தல் திமுகவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தால் தான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் இளம் வேட்பாளர்கள் கணிசமாக களம் இறக்கப்பட உள்ளார்கள். அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்றால், அதாவது இளம் தலைமுறை வாக்காளர்கள் புதிய வாக்காளர்களை கவர வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். எனவேதான் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வரும் தேர்தலில் அதிக அளவு சீனியர்களுக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டாம், அப்படி அளிப்பதாக இருந்தால் அது உங்களது விருப்பம், அதே சமயத்தில் எனக்கு அறுபது தொகுதிகளை ஒதுக்கிவிடுங்கள், அந்த அறுபது தொகுதிகளுக்குமான வேட்பாளரை நான் தான் தேர்வு செய்வேன், அவர்கள் அனைவரும் இளைஞர் அணி மாணவர் அணியிலிருந்து தேர்வு செய்யப்படுவார்கள், மீதம் வேட்பாளர்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டதாகவும், ஆரம்பத்தில் மு க ஸ்டாலின் இதற்கு மறுப்பு தெரிவித்தாலும் தற்பொழுது விஜயை எதிர்கொள்வதற்காக இது ஒரு சிறந்த திட்டமாக அவர் கருதுவதாகவும், வரும் தேர்தலில் உதயநிதிக்கென்று அறுபது தொகுதிகள் ஒதுக்கி தரப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதனால் திமுகவிலும் அதிக அளவு இளைஞர்கள் களமிறக்கப்பட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் நீண்ட நெடுங்காலமாக திமுகவில் இருந்து வரக்கூடிய மூத்த அமைச்சர்களான Duraimurugan, K K S S R, அமைச்சர் காந்தி போன்றோர்கள் வயது முதிர்வின் காரணமாக அவர்கள் பேசுவது யாருக்குமே புரியாமல் முன்னுக்கு பின் முரணாக பேசி வருகிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஏன் இந்த தேர்தலில் சீட் வழங்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் துரைமுருகனிடம் பொதுச் செயலாளர் பதவி உள்ளது. உங்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி வேண்டுமா அல்லது வரும் தேர்தலில் போட்டியிட வேண்டுமா என்ற இரண்டு ஆப்ஷன்களை வைத்துள்ளதாகவும், பொதுச் செயலாளர் பதவியையும் துரைமுருகனிடமிருந்து பிடுங்க திமுக திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.